Suriya sir acting வந்துட்டு ரொம்ப பிரமாதமாக இருக்குது சார். ரொம்ப நல்லா இருக்குது. இது ரொம்ப அவர் வந்துட்டு இத்தனை வருஷமாக ரெண்டு வருஷம் அவருக்கு வந்து படம் பண்ணுறேன்னு சொன்னாங்க. அதுக்கு உண்டான என்னன்னு நம்ம ஸ்க்ரீன் பிளே பார்த்தா தெரிஞ்சிடும் சார். அவ்வளோ மெனக்கெட்டுருக்காரு. ரொம்ப நல்லா இருக்குது படம், ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாம் பார்க்கலாம். இதில் வந்துட்டு ஒரு கிளைமேக்ஸில் வந்துட்டு ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. அதை எல்லாமே நேரில் வந்து பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
நீங்க எதிர்பார்த்தீங்களா அந்த ட்விஸ்ட் இருப்பாங்க அப்படின்னு?
புரியல சார்.
அந்த ட்விஸ்ட் எதிர்பார்த்தீங்களா?
இல்லை இல்லை எதிர்பார்க்கவே இல்லை. அது கண்டிப்பாக எதிர்பார்க்கல. போயிட்டே இருந்தது. சரி, லாஸ்ட்டாக என்ன வரும்னு பார்க்கல, எல்லாத்துக்குமே ஒரு ஆச்சரியம் கலந்த ஒரு இதாக இருந்தது. நல்லா இருக்கு, பரவாயில்ல. எல்லாம் ஆமாம்மா, ரெண்டாவது படத்துக்கு லீடு கொடுத்துருக்காங்க.
லீடு கொடுத்துருக்காங்க.
அது ஆனால் ஃபஸ்ட்டை விட இன்னும் செகண்ட் வந்துட்டு இன்னும் அட்டகாசமாக இருக்கும்னு எதிர்பார்க்குறேன் சார்.
நல்லா இருந்துச்சு படம்.
எதிர்பார்த்தீங்களா?
ஆ, எதிர்பார்த்தனா நல்லா இருந்துச்சு. ப்ரெசண்ட்டும் ப்ரெசண்ட்டும் பாஸ்ட்டாக அப்படியே கரெக்டாக நான் கணக்கில் கா காட்டியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு.
அடுத்த பார்த்து லீடு கொடுத்துருக்காங்க.
ஆ, கொடுத்துருக்காங்க, கண்டிப்பாக கொடுத்துருக்காங்க. அந்த செகண்ட் பார்ட்டுக்காக பயங்கரமான வெயிட்டிங் இருக்குது. இந்த படத்தோட பயங்கரமான வெயிட்டிங் இருக்குது அந்த படத்துக்கு கண்டிப்பாக.
மூவி ஹாலிவுட் ரேஞ்சில் கொடுத்துருக்காங்க. பாகுபலிக்கு அப்புறம் இது ஒரு சூப்பர் மூவி. இது கங்குவா.
செகண்ட் ஹாஃப்ல ஒரு பார்ட்டி வருவாங்க, அதை எதிர்பார்த்தீங்களா இவர் வருவார் அப்படின்னு?
கார்த்தி வருவார்னு நான் எதிர்பார்க்கல. ஆனால் மூவி ஹாலிவுட் ரேஞ்சில் இருக்கு. தமிழ்நாட்டிலையும் இப்படி ஒரு மூவி கொடுப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. Thank you.
நல்லா இருக்கு ப்ரோ, படம் நல்லா இருக்கு. ரெண்டு மேக்கிங் எல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒரே ஒரு குறை, இந்த எதுக்காக கொலை பண்ணாங்கிற கரு ஸ்ட்ராங்கா இருந்திருந்தா இன்னும் பயங்கரமா இருக்கும். ஆ அவர் அவரோட இன்ட்ரோ வந்து படத்துக்கு ஒரு பீக்கு. அவரோட இன்ட்ரோ வந்து கொஞ்சம் செகண்ட் பார்ட்டுக்கு நல்லா. ஆனா அவர் வந்து சூப்பரா இருக்கு. சூர்யாவோட கார்த்தியை பார்க்க பயங்கரமா.
இல்ல, படம் செம்மையா இருக்குல்ல. படம் பயங்கரமா இருக்குது. நோ கமிட்மெண்ட்லாம் இல்ல. வேற சிவா பயங்கரமா பண்றாரு தமிழ் சினிமாலேயே. ஆனா எதிர்பார்க்கல, இந்த மாதிரி எதிர்பார்க்கல. பட்டு ஒன்னும் பயங்கரமா எதிர்பார்க்கறோம். சரியாச்சுடா அந்த படத்தை. பயங்கரமா தெரியல. இதான் தெரியல தீபாவளி இன்னைக்கு செம்ம செம்மையாச்சுடாப்புல படத்தை. கார்த்தி எதிர்பார்க்க கிளைமேக்ஸ்ல வேற லெவல்ல இருக்கிறாப்புல கார்த்தி. நாங்களே பத்தட்ட ஒரு நேரத்துல பயங்கரமா இருக்கிறாப்புல பட்டுல. வேற லெவலுங்க. சயின்ஸே இல்ல படம்.
நல்லா இருக்கும், சூப்பர்.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு சார் படம். அருமையா இருக்கா சார். தமிழ் ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கு சார், செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கு. ஆனா படம் இன்னும் இன்னும் இருக்கு, பார்ட் டூ இருக்கு. லீட்லாம் கொடுத்துருக்காங்க. கார்த்தி நான் எதிர்பார்க்கல, ஆனா செம்மையா பண்ணிருக்காங்க. வேற லெவலுங்க. தமிழ் சினிமா நெக்ஸ்ட் லெவல். ஃபேமிலியோட பார்க்கலாம். கொடுத்த வாக்கு முக்கியம்.
நல்லா இருந்துச்சு.
கார்த்தி சூர்யா நல்லா பண்ணிருக்காங்க, நல்லா பண்ணிருக்காங்க. புரியல. ஆ, அது செம்மையா இருந்துச்சு. இந்த மாதிரி தமிழ் சினிமாவில் படம் வந்தது இல்லை. நம்ம செலிப்ரேட் பண்ணோம். ஆனா கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. தப்பு அது ஃபர்ஸ்ட். ஆ, எனக்கு பிடிச்சிருக்கு, எல்லாருக்கும் பிடிக்கணும்ல. பாகுபலி வந்தா செலிப்ரேட் பண்றோம், இந்த மாதிரி படத்தை ஏன் பண்ண மாட்டோம்? ஆடியன்ஸ்க்கு புரியலன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு. ஏத்துக்க மாட்டாங்கன்னா அப்போ அவங்களுக்கு படமே என்ன படம் பண்ணணும்னு நம்மளுக்கே தெரியல. எதை கொடுத்தாலும் பிடிக்கல பிடிக்கலன்றாங்க. இது எவ்வளவு பெரிய படம், இதை செலிப்ரேட் பண்ணோம் நம்ம. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ரிவ்யூ தப்பா சொல்லிட்டு இருக்காங்க. அவ்வளோ சூப்பரா இருக்கு படம்.
சீரியல் பார்த்து பழகிட்டாங்க.
ஆ, இப்போ கமர்ஷியல் ஃபுல்லா போனா இப்போ இது மாதிரிலாம் நீங்க பார்க்கவே முடியாது. அவ்வளோதான் சொல்லுவேன்.